திறமைக்கு வயது ஒரு தடையில்லை என்பதை நிரூபித்து காட்டிய 82 வயது பாட்டி. மாநில அளவிலான பளுதூக்கும் போட்டியில் முதல் முயற்சியிலேயே ஐந்தாவது இடம் பிடித்து சாதனை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி முத்துக்கவுண்டர் அவன்யூவில் வசித்து வரும் வெங்கட்ராமன் என்பவரின் மனைவி கிட்டம்மாள். இவரது மகள் தேவி மற்றும் பேரன்கள் ரித்திக், ரோஹித் ஆகியோர் பல்லடம் மகாலட்சுமி அவன்யூவில் வசித்து வருகின்றனர். ரோஹித் மற்றும் ரித்திக் ஆகியோர் தேசிய அளவிலான பளுதூக்கும் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றுள்ள நிலையில் வார இறுதி நாட்களில் பாட்டி கிட்டம்மாள் பல்லடத்தில் உள்ள தனது மகள் வீட்டிற்கு வரும்போது தனது பேரன்கள் உடற்பயிற்சி செய்வதைக் கண்டு தானும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டுள்ளார். இரண்டு பேரன்களின் உதவியால் சனி மற்றும் ஞாயிறு நாட்களில் தொடர்ச்சியாக உடற்பயிற்சி மேற்கொண்டு வந்த நிலையில் பேரன்களோடு உடற்பயிற்சி கூடத்திற்கும் சென்றுள்ளார். அங்கு 25 நாட்கள் பளுதூக்கும் பயிற்சி மேற்கொண்டுள்ளார். பாட்டியின் ஆர்வத்தை கண்டு உடற்பயிற்சியாளர் சதீஷ் பாட்டியை கோவையில் கடந்த மே 1ஆம் தேதி இந்தியன் fitness ஃபெடரேஷன் சார்பில் நடைபெற்ற தேசிய அளவிலான பளுதூக்கும் போட்டிக்கு அழைத்து சென்றுள்ளார். இந்த போட்டியில் பெண்களுக்கான பளுதூக்கும் பிரிவில் பங்கேற்ற பாட்டி கிட்டம்மாள் 50 கிலோ எடையை தூக்கி முதல் முயற்சியிலேயே ஐந்தாம் இடத்தை பிடித்து வெற்றி பெற்றுள்ளார்.
The first attempt 38, Riteeswaran 20 plus.
மேலும் strong man of South Indian 2024 என்ற பட்டத்தையும் பெற்றுள்ளார். மேலும் இதுகுறித்து பாட்டி கிட்டம்மாளுடன் பேசுகையில்,
என் பேரன் வந்து என்கிட்ட இருக்கிறான். அவன் ஜிம்முக்கு இது பண்ணால நான் வீட்டிலே வந்து அவன் படிக்கிறான். வீட்டிலே வந்து அந்த பொருளுகள்லாம் நான் வாங்கி கொடுத்துருக்குறேன். நான் என் பேரன் வந்து அதை எடுத்து வெயிட்டு பார்ப்பான். சரி நம்மளும் அதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நானும் வெயிட்டு தூக்கினேன். 25 கிலோ அரிசி அவங்க அப்பச்சி வாங்கிட்டு வருவாங்க. அதை எடுத்துகிட்டு 25 கிலோ அரிசி கொண்டு போய் போடுவேன். பையன் கூட என் பேரன் கூட சேர்ந்து நானும் வெயிட்டு தூக்கி இது பண்ணேன். எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. அப்புறம் ஜிம்முக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் மாஸ்டர் கேட்டார், நீங்கள் எடுப்பீங்களா அப்படின்னு. எடுப்பேன் சாமி அப்படின்னு. நான் முதல்ல வந்து 40 கிலோ போட்டாங்க, எடுத்தேன், வெயிட்டு தூக்கினேன். ரெண்டாவது வந்து 47 கிலோ வெயிட்டு தூக்கினேன் சாமி. ரெண்டாவது வந்து ஒன்று பரவாயில்லைங்க பாட்டி அப்படின்னாங்க.
ரித்திக், ரோஹித் அப்படின்னு ரெண்டு பசங்க வந்து எங்கிட்ட வந்தாங்க. அவங்க வந்து பவர் lifting பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, பவர் lifting ட்ரெயின் பண்ணோம் கொஞ்ச நாள். இப்போ அவங்க குஜராத்தில் ரெண்டு பேரும் போயிட்டு கோல்டு வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் எங்கள் பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க, கிட்டம்மாள், 82 இயர்ஸ் ஆயிடுச்சு. அவங்க வந்து வெயிட் லிஃப்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க என் தம்பியை பார்த்து அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும்போது சரி கூட்டிகிட்டு வாங்கடா ஒரு நாள் பார்க்கலாம் அப்படின்னாங்க. அப்போ கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறம் அந்த பாட்டிக்கிட்ட நான் கொஞ்சம் பேசினேன். பேசும்போது அவங்க உணவு முறையெல்லாம் நான் கேட்டு பார்த்தேன் எப்படி இருக்குன்னு. அவங்க கொஞ்சம் இயற்கை உணவு சாப்பிட்ற மாதிரியே இருக்குது, நமக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ அது நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்தது எனக்கு. அதனால் சரி ஒரு நாள் கூட்டிகிட்டு வந்து training கொடுத்து பார்த்தோம். கொடுத்து பார்த்தா அந்த பாட்டி வந்து கொஞ்சம் strength நல்லா இம்ப்ரூவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே ரைட் நம்ம ட்ரெயின் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு இனிஷியலாக பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஏஜுங்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு, 82ங்கிறது. இனிஷியலாக ஃபஸ்ட்டு பாட்டி ஒரு 30 kg lift பண்ணாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி இன்க்ரீஸ் பண்ணி அப்புறம் ஒரு 40, அப்புறம் 45, அப்புறம் 50, இப்போ 50 லிஃப்ட் பண்ணுவாங்க. 82 இயர்ஸில் லிஃப்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் லாஸ்ட் மே 1ஆம் தேதி ஒரு மேட்ச்க்கு போனோம். போகலாமான்னு கேட்டேன் பாட்டிக்கிட்ட. சரி பாட்டி போகலான்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கே போனால் பாட்டி கேட்டகரி வந்து 50 கேட்டகரி சீனியரில் 50 கேட்டகரியில் பாட்டி வந்து 50 kg lift பண்ணி 5th place பண்ணாங்க.
Coimbatore ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் ஃபங்க்ஷனில் வந்து 47 கிலோ தூக்கணுங்கண்ணா. எல்லாருமே பாராட்டி எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. ரெண்டாவது வந்து இங்கே கவுண்டம்பாடி போனேங்கண்ணா. அங்கே என்னைய கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் 50 கிலோ தூக்கணும் சாமி. எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த பாடத்தை நான் கடைப்பிடிக்கிறேன் சாமி. எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து கம்மஞ்சோறு, சோளச்சோறு, ராகி சோறு, வரகஞ்சோறு, தெனஞ்சோறு இதெல்லாம் எங்கள் அம்மா கொடுத்து எங்களை வளர்த்துனாங்க. அதே பக்குவத்தை வந்து நான் கடைப்பிடிச்சேன் சாமி. இதெல்லாம் நான் வந்து காலையில் கம்மங்கூழ் சாப்பாடு, முருங்கைக்கீரை சூப்பு, முட்டை, மத்தியானம் சாப்பாடு, சாயங்காலம் காய்கறி சூப்பு, முந்திரி பருப்பு, திராட்சை, இந்த பேரிச்சம்பழமெல்லாம் என் பேரன் அடித்து கொடுப்பான், நான் சாப்பிடுவேன். அதே இது வந்து என் பேரனுக்கு கொடுக்குறேன் சாமி. என் பேரன் அதைத்தான் சாப்பிட்றான்.
இப்போ ஃப்யூச்சர் பிளான்னா வந்து எங்களுக்கு வந்து பாட்டி வந்து நாங்கள் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணலான் இருக்கிறோம். அதுதான் ட்ரெயின் பண்ணுறோம். பாட்டி எப்படி எலிஜிபிளாக இருந்தாங்கன்னா சப்போஸ் எங்களால் முடிஞ்சதுன்னா பாட்டியை கண்டிப்பாக கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணி வைப்போம்.
பெண்களெல்லாம் வந்து சாமி என்னோடய வயசுக்கு வந்து என்னை விட கீழ் வயசில் இருக்கிறீங்க, என்னை விட மேல் வயசில் இருக்கிறீங்களும் வந்து அடுப்புக்கரை பார்க்கக்கூடாது, ஜெயிச்சு முன்னேறணும் சாமி. எனக்கு அது ரொம்ப ஆசை.